அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி நவம்பர் மாதம் 1ஆம் தேதி இன்றைய நாட்கள் தமிழகத்தில் மழையின் தாக்கம் நீடிக்குமா, மீண்டும் புதிய புயல் உருவாக கூடுமா? எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கையை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் மற்ற மாவட்டங்களை விட சென்னையில் அதிக மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக வடகிழக்கு பருவமழை காரணமாக தமிழகத்தில் 29% அளவிற்கு கூடுதலான கனமழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நவம்பர் மாதங்களில் குறைவான மழை இருப்பதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது நவம்பர் மாதத்தில் தமிழ்நாட்டின் பெரும்பாலான பகுதியில் இயல்பை விட குறைவான மழைப்பொழிவு இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறதாக அறிவிக்கப்பட்டனர். ஆனால் சென்னை மற்றும் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் நல்ல மழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மாநிலம் முழுவதும் பகல் மற்றும் இரவு நேரங்கள் வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். பொதுவாக நவம்பர் மாதம் சென்னைக்கு அதிக மழை இருப்பதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக சராசரியாக 37 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பதிவாகும் என அறிவிக்கப்பட்டனர். நவம்பர் மாதத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். தமிழ்நாடு மற்றும் புதுவை, காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளுக்கு தென்மேற்கு பருவமழை காரணமாக குறிப்பிட்ட இடங்கள் கனமழை பெய்துள்ளது. ஆனால் அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை வடகிழக்கு பருவமழை காரணமாக நவம்பர் மாதங்களில் மிதமான மழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நவம்பர் மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு புதிய புயல் உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த புயலின் காரணமாக தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக கனமுதல் அதிக கனமழை கொட்டியிருக்கும். ஆனால் தற்போது வரை அடுத்த 2 வாரத்திற்கு பெரும்பாலும் தமிழகத்தில் வறண்ட வானிலை நிலவக்கூடும். குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தில் மழையின் தாக்கம் நவம்பர் மாதம் நீடிக்கப்படக்கூடுமா என வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி நவம்பர் மாதங்கள் 5ஆம் தேதி வரை மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக காலை முதல் மாலை வரை 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் கூடுதலாக பதிவாகும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நவம்பர் மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் மழையின் தாக்கம் தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். அதுவரை தமிழகத்தில் தற்போது நிலவரப்படி மழையின் தாக்கம் கிடையாது என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமழையும் அவ்வப்போது இடியுடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 36 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 28 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் இன்றைய நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.